இல்லை, இப்போ ரீசெண்டாக stalin பெரியப்பா வந்து இப்போ பாகுபலி பார்க்க சத்யம் தேட்டர் போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு படத்தில் தாத்தா வம்சம் அப்போ படம் பார்த்துட்டு நாள் கூப்பிட்டு எனக்கு ஒரு வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணாங்க. மதுரை பெரியப்பா வந்து என்னை எப்பவுமே கிண்டல் அடிப்பார். அப்போது ஸ்டேஜில் எல்லாம் இருக்கும்போது, ஏ நடிகருக்கு வழி விடுங்கப்பா, நடிகருக்கு வழி விடுங்கப்பா. நான் வந்து மியூட் கேரக்டரு, வாய் பேச முடியாமல் காது கேட்காத கேரக்டர் பண்ணுவேன் நானே நினச்சி பார்க்கல.
சில ஆக்டர்ஸ் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உடனே மக்கள்கிட்ட கிளிக் ஆயிருவாங்க. சில பேரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும். பட் சில பேரை வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் பிடிக்கவே பிடிக்காது. பட் மக்கள் மனசுல வந்து இடம் பிடிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இடத்த பிடிச்சி ஒரு நீங்காத இடத்துல இருக்க Arulnidhi கிட்ட தான் நம்ம வந்து பேச போகிறோம். உங்களோட பயணம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வந்து பயணம். ஏன்னா உங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் வச்சு எல்லாருமே உங்களை ஐடென்டிஃபை பண்ணாலும் அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண படங்கள் எல்லாமே சுத்தமாக வந்து கெஸ்ஸே பண்ண முடியாது. என்னடா இந்த மாதிரி படம் பண்ணுறாரு, அந்த மாதிரி படம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு உங்களோட கிராஃபே ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. இப்போ brindhavan எப்படி இருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
brindhavan கண்டிப்பாக எனக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறது மௌனகுருக்கு அப்புறம் எனக்கு பர்ஃபார்மன்ஸாக இந்த படத்தில் கண்டிப்பாக நல்ல பேர் வரும்.
நிச்சயமா. ஸோ radha mohan படம் நடிச்சு முடிச்சோன்னே இல்லை radha mohan படம் நடிக்கிறதுக்கு முன்னாடி அப்படிங்கிற டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுதா இப்போ?
ஏன்னா யூஸ்வலாக நான் ஒரு 4-5 டேக்ஸ் கம்மியாக நான் பண்ணதே கிடையாது. எந்த சீன் சும்மா ஹலோ அப்படின்னு சொல்கிறேன்னா கூட அது ஒரு 5-6 டேக் போவேன் நான். ஆனால் இவர் படத்தில் வந்து சைன் லாங்குவேஜ் பண்ணி 75 to 80% வந்து சிங்கிள் டேக்லேயே முடிஞ்சிருச்சு.
ஸோ இந்த ஃபீல் குட் மூவி அப்படின்னு சொல்லுவாங்க radha mohan படம்னாலே. பார்த்துட்டு வந்தால் வந்து உங்களுக்கு மிக்சட் ஃபீலிங்ஸ் இருக்கும். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாகவும் எதுவும் காமிச்சிக்க மாட்டா, லைட் ஹார்ட்டடாக கூப்பிட்டு போயிருப்பாங்க.
நம்ம படத்தில் எப்படி இருக்கும்னா, நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபார் எக்ஸாம்பிள் டவுட் செந்தில் அவர் ஃபீல் பண்ணுறாரோ சரி, இல்லை நான் ஃபீல் பண்ணுறனோ சரி, இல்லை அந்த பொண்ணு ஃபீல் பண்ணுதோ சரி, அது கண் கலங்கிட்டே இருப்போம்ல. அப்போ நம்ம யதார்த்தமாக என்ன பண்ணுவோம், ஒருத்தங்க அழுகுறவங்கள நம்ம சிரிக்க வைக்க ட்ரை பண்ணுவோம். அப்போ அவங்க சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே சிரிப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம படம் அந்த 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 இது இருக்கும்.
அந்த ஒரு மொமெண்ட் டிரான்சிஷன் நைஸ். எக்ஸாக்ட்லி radha mohan படத்தை செம்மையா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ஒரு படம் எல்லாமே இப்படி தான் இருக்கும். மொமெண்ட் அப்படிங்கிறது வாழ்க்கையில் நிறையா விதவிதமான மொமெண்ட் இருக்கும். இப்போ வந்து மறக்கவே முடியல, இதுதான் என்னோட பெஸ்ட் மொமெண்ட் அப்படின்னு சொன்னால், ஒரு ஐடென்டிட்டியே இல்லாமல் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண மொமெண்ட் லைஃப்பில் மறக்கவே முடியாது அப்படி இருக்கா? இல்லை நீங்கள் ஃபாதரான மொமெண்ட் அதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டுன்னு சொல்லலாமா? இல்லை ஃபஸ்ட்டு ஆக்டராக ஆகி இல்லை ஆக்டராகி அப்ரிசியேஷன் ஃபர்ஸ்ட் வாங்கின மொமெண்ட், இந்த மூணுத்துல எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே குழந்தை பிறக்கிறது தான் பெஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும். எனக்கு அதை மீறி ஃபஸ்ட்டு படத்தில் தாத்தா வம்சம் அப்போ படம் பார்த்துட்டு 2 தடவை வந்து 4 ஃப்ரேம்ஸில் பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு நாள் கூப்பிட்டு எனக்கு ஒரு வாட்ச் ப்ரெசென்ட் பண்ணாங்க. அது கண்டிப்பாக. ஆனால் அதை வாட்ச் கொடுத்துட்டு கூட என்ன சொன்னாங்கன்னா, இதை ஒன்று என்கரேஜ் பண்ண தான் தரேன், இதனால நீ வந்து பயங்கரமாக நடிச்சிட்டேன்லாம் நினைக்கக்கூடாது, முயற்சி பண்ணி ஒன்று பண்ணியிருக்க, இன்னும் நீ நல்லா பண்ணணும் அப்படின்னு.
ஓகே. அதாவது வந்து இந்த நம்ம ஸ்டைலில் கலாய்க்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ தாத்தா ஸ்டைலில் வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரியே நிறையா கொஞ்சம் கிண்டல்லாம் விட்டியாக வந்து கிண்டல்லாம் பண்ணுவார்ல, அதான் அவரோட ஸ்டைல் அப்படின்னு சொல்லலாம்.
அவரு ஸ்டைல். ஆமாம் ஆமாம்,
அது சின்சு சார் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தாண்டியும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச கேரக்டர், தெரிஞ்ச கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். கடைசியாக எப்போ பார்த்தீங்க தாத்தா எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. நான் வீக்லி ஒன்ஸ் போய் பார்ப்பேன், நல்லா இருக்காங்க.
அண்ட் நீங்கள் எல்லாரோட செல்ல குழந்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. stalin சாருக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும், alagiri சாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி. ஸோ அவங்க பர்சனல் தாண்டி வந்து படத்தை பற்றி ரெண்டு பேருமே சொன்ன ஒரு விஷயம், இதை வந்து மறக்கவே முடியாது என்னோட ஆக்டிங் பற்றி, இல்லை இதுக்கு என்னை கூப்பிட்டு இதை பற்றி பேசினாங்க அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ ரீசெண்டாக stalin பெரியப்பா வந்து இப்போ பாகுபலி பார்க்க சத்யம் தேட்டர் போயிருக்காங்க. ஒரு 4 டேஸ் பேக் நடந்த இன்சிடென்ட்.
ஓகே, அவங்களும் பார்த்துட்டாங்களா பாகுபலி? சூப்பர்.
அப்போ வந்து முனிக்கண்ணையா சார் கிட்ட சொல்லியிருக்காங்க, அருள் டீசர் நல்லா இருக்கு, வெளியிலயும் எல்லாரும் படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக இது ஃபஸ்ட்டு இது பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
மதுரை பெரியப்பா வந்து என்னை எப்பவுமே கிண்டல் அடிப்பார். இப்போ ஒரு ஆமாம், மதுரை பெரியப்பா வந்து இப்போது நான் கரூரில் வந்து எங்கள் மாமா பையனுக்கு கல்யாணம், எங்கள் அம்மாவோட அண்ணன் பையனுக்கு கல்யாணம்.
ஓ, மதுரை பெரியப்பா தான் கூப்பிடுவீங்க. சூப்பர். ம்
என்னை பார்த்தாலே கிண்டல் பண்ணுவார் அவர்.
ம்
அப்போது ஸ்டேஜில் எல்லாம் இருக்கும்போது, ஏ நடிகருக்கு வழி விடுங்கப்பா, நடிகருக்கு வழி விடுங்கப்பான்னு. இப்போ அதுவும் இப்போதான் இந்த 2 நாள் முன்னாடி தான்.
நைஸ். ஸோ எப்போவுமே உங்ககிட்ட அப்படிதான் வந்து ஒரு டச் இருக்கும் இல்லையா?
இல்லை, நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக நாங்கள் எல்லாருமே அட்டாச்சாக இருப்போம் எல்லாருமே.
ஓகே. சரவணன் இருக்க பயமேன் படம் பார்த்தீங்களா? உங்க இன்னொரு பிரதரோட படம்.
நல்லா இருக்கு.
ஓகே. அவரும் அது மாதிரி அப்பப்போ மீட் பண்ணுறது உண்டா இந்த மாதிரி படங்கள் பற்றிலாம் வந்து?
நான் அண்ணன் கிட்ட ரெகுலராக ஃபோனில் பேசுவேன்.
ஓகே
இன்ஃபேக்ட் வம்சம் வந்து பாண்டியராஜ் சாரை வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டதே உதயானந்த் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்க.
ஓகே,
அப்போ 2 பேர் பேர் சொன்னாங்க. அப்போ நான் பாண்டியராஜ் சார் பேர் தான் சொன்னேன். இல்லை, அவரு தான் குழந்தைங்களை வச்சுலாம் எடுத்திருக்காரு, நம்மளையும் வச்சு எடுத்துருவாரு அப்படின்னு.
நைஸ். ஸோ இப்போ நீங்கள் வந்து radha mohan படம் நிறையா பார்த்துருப்பீங்க. எங்களுக்கெல்லாம் நிறையா ஃபேவரட் மூவிஸ் இருக்கும். உங்களோட ஃபேவரட் radha mohan மூவி இல்லை radha mohan சீன் அதெல்லாம் என்னன்னு சொல்லுவீங்க?
பிருந்தாவனம்.
brindhavan. ஏன் இந்த மொழி அதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
மொழியும் நல்ல படம் தான் எனக்கு. ஆனால் பிருந்தாவனம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. இன்னும் 10 இயர்ஸ்ல Arulnidhi எப்படி இருப்பார், என்ன மாதிரியான ஒரு ஆக்டரா இருப்பீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா இப்போ இந்த 7 இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு.
நான் வந்து மியூட் கேரக்டரு, வாய் பேச முடியாமல் காது கேட்காத கேரக்டர் பண்ணுவேன் நானே நினச்சி பார்க்கல.
ஓகே
கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கேரக்டர்ஸ்லாம் பண்ணணும்னு ஆசை.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரியான கதை ஓடுற குதிரையில தான் இருக்கணும் நம்ம. ஸோ நல்ல கதை ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் radha mohan சாரோட படம் இன்னொன்று சைன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் வேற என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு, வேற என்ன லுக் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க வேற எந்த படத்துக்கு நீங்க?
இல்லை, இப்போ இரவு காயிரம் கண்கள்னு ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன். அதை முடிச்சுட்டு radha mohan சார் வந்து ஒரு ரொமான்டிக் த்ரில்லர், அது ஜூலையில் தான்.
ம் ம்
அது இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது அந்த படம்.
okay.
அது தவிர்த்து கதை கேட்டுட்ருக்கேன், அவ்வளோதான்.
All the best for your future projects and thank you so much.
Thanks.
என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய Interviews கொடுத்துட்டே இருக்கீங்க. brindhavan பற்றி டைம் ஒதுக்கி என்கிட்ட பேசினதுக்கு வாழ்த்துக்கள்.
Hi everyone, this is Shruti Haasan and I think you should subscribe to Cinema Vikatan.